owaisiயின் அடுத்த குறி தமிழகம் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் களமிறங்க முடிவு. பீதியில் உறைந்து போயுள்ள திமுக. பீகார் தேர்தலில் அசால்ட்டாக அசாதுதீன் ஓவைசியின் கட்சி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று வாயடைக்க செய்துள்ளது. பழம் தின்று கொட்டை போட்ட காங்கிரசே பலத்த அடியை சந்தித்துள்ள நிலையில் பீகார் தந்த தெம்பில் வரும் சட்டசபை தேர்தலில் இருபத்தி ஐந்து இடங்களில் வேட்பாளர்களை நிறுத்த owaisi திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காலம் காலமாக முஸ்லிம் வாக்கு வங்கியை வைத்திருக்கும் திமுகவுக்கு இந்த தகவல் கடும் அதிர்ச்சியை தந்துள்ளது. தேர்தல் களம் எப்போதும் எதிர்பாராத திருப்பங்களையும் பரபரப்புகளையும் கொண்டது. சமீபத்திய ஆகச் சிறந்த உதாரணம் சமீபத்தில் நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலை சொல்லலாம். எதிர்பார்ப்புக்கு மாறாக என்டிஏ அரசு பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் படு தோல்வியடைந்து மண்ணை கவ்வின. மாறாக அசாதுதீன் ஓவைசியின் அகில இந்திய மஜ்லிஸி இதாதுல் முஸ்லீமின் கட்சி வெற்றி பெற்று இந்திய அரசியல் அரங்கில் ஆச்சரியத்தை தந்துள்ளது. தெலங்கானா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் மட்டும் செல்வாக்கு செலுத்தி வந்த ஏ I M I M கட்சி மெல்ல மெல்ல தனது எல்லையை விரிவாக்கி வருகிறது. அந்த வகையில் பீகார் தேர்தலிலும் owaisi கட்சி போட்டியிட்டது. அங்கு பிரதமர் மோடி, நிதிஷ்குமாரின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருபுறம் வெற்றி சுனாமியை ஏற்படுத்த, தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான மெகா கூட்டணி தோல்வியை தழுவியது. பழம் தின்று கொட்டை போட்ட காங்கிரஸ் கட்சி படு தோல்வியை சந்தித்த நிலையில் ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்ட ஓவைசியின் கட்சி ஐந்து இடங்களில் வென்று தன்னை சட்டை செய்யாத பிரதான கட்சிகளுக்கு பாடம் புகட்டியுள்ளது. பாஜகவை அனல் பறக்க எதிர்த்து வரும் owaisi எதிர்க்கட்சிகளான ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில் இணைய பெரும் முயற்சி செய்தார். ஆனால் அவர் புறக்கணிக்கப்பட்டார். இதனால் தனித்து போட்டியிட்ட ஓவைசியின் கட்சி சிறுபான்மையின வாக்குகளை பிரித்ததால் தான் பல இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பாக அமைந்துவிட்டது என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஆனால் அவர் வெற்றி பெற்று தன்னை ஒதுக்கிய கட்சிகளுக்கு பாடம் புகட்டியதில் சந்தேகமே இல்லை. இந்த வெற்றியால் கிடைத்திருக்கும் அபாரமான தெம்பு ஹைதராபாத் எம்பியான அசாதுதீன் ஓவைசியின் அடுத்த பார்வையை தமிழ்நாட்டிலும் மேற்கு வங்கத்திலும் உள்ள சட்டசபை தேர்தல்கள் பக்கம் திருப்பியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் முஸ்லிம் வாக்கு வங்கியை காலாகாலமாக தன்வசம் வைத்திருக்கும் திமுகவுக்கு இந்த புதிய நகர்வு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதா? இரண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்யும் தமிழகத்தில் ஓவைசியின் கட்சி நுழைய நினைப்பது பலருக்கு வியப்பாக இருக்கலாம். தமிழகத்தில் ஓவைசியின் கணக்கு பலிக்காது என்று எதிர்க்கட்சிகள் நினைத்தால் அது பீகாரில் அவர்கள் போட்ட தப்பு கணக்கு போலவே ஆகிவிடலாம் என்று எச்சரிக்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். ஏ I M I M அடிப்படையில் ஓர் இஸ்லாமிய கட்சி. இஸ்லாமிய சமூகத்தின் குரலாக உரிமைகளுக்காக ஓங்கி ஒலிப்பவராக அவர் நாடாளுமன்றத்தில் செயல்படுகிறார். பாஜக கொண்டு வரும் பல்வேறு திட்டங்களையும் அவர் கடுமையாக விமர்சிப்பதால் தேசிய அளவில் முஸ்லிம்கள் பலரும் ஓவைசியை நம்பிக்கையுடன் பார்க்க தொடங்கியுள்ளனர். இந்த நம்பிக்கையை உணர்ந்துதான் மேற்கு வங்கம் மற்றும் தமிழகத்தில் வரும் தேர்தலில் அவர் தனது படைகளை இறக்க முடிவு செய்துள்ளாராம். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி ஆகிய இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்ட ஓவைசியின் கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வாக்கு சதவிகிதம் மேலும் அதிகரித்தது. இதையடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வாணியம்பாடி நகராட்சியின் பத்தொன்பதாவது வார்டில் வெற்றி கொடி நாட்டியதன் மூலம் தமிழகத்தில் நமக்கான வாசல் திறக்கப்பட்டுவிட்டது என owaisi தரப்பு நம்புகிறதா? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வேலூர், ராணிப்பேட்டை, ராமநாதபுரம் போன்ற முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் மாவட்டங்களில் மட்டும் சுமார் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் ஏ I M I M கட்சி போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்னும் சில வாரங்களில் தமிழகம் வந்து கட்சி நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட இஸ்லாமிய கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த சூழலில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தனித்து போட்டியிட்டு சிறுபான்மையினரின் வாக்குகளை பிரித்தால் அது மொத்தமாக திமுக கூட்டணிக்கு பாதகமாக மாறிவிடுமோ என்று அக்கட்சியின் சீனியர் தலைவர்கள் குழப்பத்திலும் கலக்கத்திலும் இருக்கிறார்களா? அப்படியே கலக்கமடைந்தாலும் திமுகவில் இன்னொரு தரப்பினர் நம்பிக்கை ஃபார்முலாவை முன்வைக்கின்றனர். owaisi உள்ளிட்ட யார் வந்தாலும் திமுகவுக்கு உரிய பாரம்பரிய சிறுபான்மையினரின் வாக்கு வங்கியை யாராலும் அபகரிக்க முடியாது என்று அவர்கள் உறுதியாக பேசுகிறார்கள். இதற்கு அவர்கள் சுட்டிக்காட்டும் முக்கிய காரணம், owaisi பாஜகவை எதிர்த்து பேசினாலும் பல அரசியல் கட்சிகள் அவரை பாஜகவின் பி டீமாகவே பார்க்கின்றன. ஏ I M I M தனித்து போட்டியிடுவது சிறுபான்மையினரின் வாக்குகளை சிதறடித்து இறுதியில் பாஜகவின் வெற்றிக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதையே நோக்கமாக கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். திமுகவின் தேர்தல் இயந்திரம் இந்த பி டீம் குற்றச்சாட்டை களத்தில் கொண்டு சென்று மக்களிடம் விளக்கி ஓவைசியே போட்டியிட்டாலும் அவரை வீழ்த்துவோம் என்று உறுதியாக தெரிவிக்கிறார்களா? திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருக்கும் தமிழக அரசியல் களத்திற்கு owaisi வந்தால் என்ன மாதிரியான புதிய சமன்பாடுகளை ஏற்படுத்தும்? பீகாரில் அவர் காட்டிய கில்லாடித்தனத்தை தமிழக மக்களும் ஏற்பார்களா? அல்லது திராவிட கட்சிகளின் வேர்கொண்ட வாக்கு வங்கியை பிளக்க யாராலும் முடியாது என நிரூபிக்கப்படுமா? விடை தெரிய இன்னும் சில மாதங்களே உள்ளன.